அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன விஷயத்தை பார்க்க போறோம்னா, நான் போடுற வீடியோ எல்லாம் நீங்கள் கண்டினியூவாக பார்க்குறீங்களா? நான் போடுற வீடியோ கண்டினியூவாக பார்க்குறீங்கன்னா வச்சு நான் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? நம்ம வீடியோ வேறு யாருக்குனா தேவைப்படுன்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இன்ஷால்லா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்தை தான் நம்ம இன்ஷால்லா நம்ம பார்க்க போகிறோம். எது வேணாலும் இருக்கலாம், நம்மளுக்கு சந்தோஷம் தரக்கூடிய எந்த விஷயமா வேணாலும் இருக்கலாம். அந்த விஷயம் வந்து நடந்து, இப்போ ஒரு விஷயம் நம்மளுக்கு நடக்குதுன்னா நம்ம இன்ஷால்லா நம்ம மனசுக்கு ஒரு சில சந்தோஷம் ஏற்படும். ஒரு சில விஷயம் வந்து கஷ்டமான செயல் ஏதாச்சும் நடந்ததுன்னா நம்ம கஷ்டப்படும். சந்தோஷமான விஷயம் நடந்தாலோ இல்லை வேற யார் மூலியமா நம்மளுக்கு ஒரு நியூஸ் வருது, சந்தோஷமான விஷயம் நம்மளுக்கு, நம்ம வந்து அந்த விஷயத்தை நம்ம கேள்விப்பட்டால், ஓகேங்களா, சந்தோஷமான விஷயத்தை நம்ம கிட்ட யாராவது சொன்னா கூட நம்ம இன்ஷால்லா நம்ம என்ன சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா அல்லாஹ் அக்பர்னு கண்டிப்பாக இன்ஷால்லா சொல்லலாம். இதனுடைய பொருள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அல்லாஹ் மிக பெரியவன் என்று கூற வேண்டும். இதுதான் வந்து இன்ஷால்லா இதனுடைய அர்த்தமே. மிக அல்லாஹ் வந்து மிக பெரியவனாக இருக்கிறான், ஓகேங்களா. இன்ஷால்லா இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு துவா தான். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. வேறு யாருக்குன்னா இது ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் லைக் பண்ணுறதுனாலே மற்றவங்களுக்கு வந்து ஷேர் ஆகும் வீடியோ. அதனால உங்களால் ஷேர் பண்ண முடியலன்னா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.